Maharashtra தேர்தல் என்ன முடிவு வரும், கள நிலவரம் என்னவா இருக்குது?
நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது மகாராஷ்டிரா, ஹரியானா, உத்தரப்பிரதேஷ் எல்லாம் வடக்கணுங்கடா அப்படின்னு பார்க்குற ஒரு போக்கு இருக்குது. ஆனால் மகாராஷ்டிராக்கும் உத்தரப்பிரதேஷ் பீகார் அரசியலுக்கும் 180 டிகிரி ஆப்போசிட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து கம்ப்ளீட்டாக வேற. இப்போ பீகார்லேயோ இல்லை உத்தரப்பிரதேஷ்லையோ பார்ப்பனர்கள் கட்சி அப்படின்னா பாஜக கிடையாதுங்க. பார்ப்பனர்களின் கட்சி அப்படின்னா அது காங்கிரஸ் தாங்க. ஆனால் மகாராஷ்டிராவில் எப்படி இருந்திருக்கு அப்படின்னா அது பெரும்பாலும் மராட்டாக்களின் கட்சியாக இருந்திருக்கு. பார்ப்பனர்களின் கட்சிங்கிறது பிஜேபி தான். அங்கே வந்து அந்த சித்பாவன பார்ப்பனர்கள், தேசத பார்ப்பனர்கள் இவங்களோட கட்சி தான் பிஜேபி.
ஹரியானா, ஜம்மு காஷ்மீர்ன்றது ஒரு சின்ன சின்ன இடங்கள் தான். அதோட சேர்த்தே இதை நடத்திருக்கலாம். ஏன் தள்ளி நடத்துறாங்க அந்த தேர்தலை?
400 சீட்டு வாங்கிட்டா கான்ஸ்டியூஷனை திருத்திடுவோம்னு யூபியில் பேசுறது. மகாராஷ்டிராவில் இருக்கிற தலித்துகள் மத்தியில் ஃபுல்லாக ஓட்டு ஸ்வைப் காலி, ஓட்டு ஃபுல்லாக போயிடுச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம வந்து ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே உணவு, ஒரே மொழி, ஒரே மதம் எல்லாம் சொல்கிறோம். ஆனால் ஒரே ஸ்ட்ராட்டஜி போட்டால் நம்மளுக்கு நக்கிட்டு போயிடுது. அதனால என்ன பண்ணலாம்னா, இப்போ கூட மகாராஷ்டிரா தேர்தலில் பாருங்களேன், என்ன தெரியுங்களா பெரிய வந்து டிஸ்அட்வான்டேஜாக இருக்குது. யோகியை கூட்டு வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க. அந்த ஆள் திருப்பி திருப்பி என்ன பேசுறாருன்னா, நம்ம வந்து ஒன்றா இல்லைன்னா நம்மளை வந்து முடிச்சிருவாங்க அயல் நாட்டுக்காரங்க அதுன்னு இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரங்களை பண்ணிக்கிட்டே இருக்காரு. அது வந்து ஏத்தாப்பில் இருக்கிற அன்னைக்கே கன்சல்டேட் பண்ணுது. அப்போ இந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாம் ஒன்றா வந்து ஒன்று இன்னொன்று கலைச்சி விட்டுறக்கூடாதுன்னு பிரித்து பிரித்து நடத்துறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் mathur sathya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
இந்திய அளவில் பாஜக செய்த அரசியல் விளையாட்டுகள் அல்லது அரசியல் அநாகரிகங்கள் அப்படின்னு பார்த்தா மகாராஷ்டிரா இடம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கும். அதாவது அந்த இரட்டை குழல் துப்பாக்கின்னு சொல்லி ஏக்நாத் ஷிண்டேவை முன்னிறுத்தி எங்கள் ஆட்சியே கலைச்சி சிவசேனாவை அப்புறப்படுத்தினாங்க. இப்போ அதுக்கப்புறம் வருகிற முக்கியமான தேர்தலாக மகாராஷ்டிராவை வந்து பார்க்கலாம். ஏற்கனவே இப்போ ஹரியானா, காஷ்மீர் தேர்தல் நடந்தப்போவே அங்கே தேர்தல் நடந்திருக்கணும். ஆனால் அங்கே பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணலான்னு தள்ளி வச்சிருக்காங்க அப்படின்ற பேச்சுக்கள்லாம் போயிட்டுருக்கு. எப்படி பார்க்குறீங்க மகாராஷ்டிரா தேர்தல் என்ன முடிவு வரும், கள நிலவரம் என்னவா இருக்குது?
முதல்ல தேர்தலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அரசை உடச்சி, அரசையே ரெண்டையாக உடச்சி அங்கே இருக்கிற மாபெரும் கட்சிகளான Shiv Sena, NCP National Congress Party, சரத்பவாரோட கட்சி, ரெண்டையுமே உடச்சி துண்டாக்கி தான் இந்த அரசு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுவும் நம்ம கூவத்தூரில் நடந்த மாதிரி ஒரு ரிசார்ட்டில் வச்சு ஒரு குளறுபடியை நடந்து 4 பேர் வந்து செவரேறி குதிச்சு அவங்கள திருப்பி போய் கடத்திட்டு வந்து இந்த மாதிரி தான் நடந்து. என்ன பெரிய அவலம்னா, ஏன் வந்து மகாராஷ்டிராவை அடிகோட்டுட்டு காட்டுறோம் தமிழ்நாடை காட்டிலும், இல்லை கர்நாடகாலையும் இதே மாதிரி தான் ஆட்சி கொழுப்பு நடந்தது, ஹிமாச்சல் நடந்தது, எல்லா இடத்துலையும் நடந்தது இல்லையா? இதில் வந்து முக்கியமாக மகாராஷ்டிரா என்ன சொல்கிறோம்னா, இந்தியாவில் 21ஆம் நூற்றாண்டின் பெரிய பெரிய ஜனநாயக படுகொலைங்கிறது மகாராஷ்டிரா தான். அது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இது ஏதோ வந்து ஆதாரம் இல்லாமல் இல்லை வந்து நம்ம எதிர்கட்சி அப்படிங்கிறனால வந்து வைக்கிற வாதம் கிடையாது. நீதிமன்றம், உச்ச நீதிமன்றமே என்ன சொல்லிடுச்சு அப்படின்னா, ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் அமைந்த அரசாங்கம் அப்படிங்கிறது சட்டத்துக்கு புறம்பானது, it is illegal அப்படின்னு சந்திரசூட் தீர்ப்பே கொடுத்துட்டாரு.
ஆனால் என்ன அப்படின்னா, சந்திரசூட் பீயிங் சந்திரசூட், அவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, எந்த அளவுக்கு முற்போக்காக பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசிட்டு, நடவடிக்கை அப்படின்னு வரும்போது அது எதுக்குப்பா நம்மளுக்கு இந்த கோபிச்செட்டிப்பாளையம் பக்கம் இருக்குது துபாய்ன்ற மாதிரி அவர் கிளம்பி போயிடுவார். என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அரசாங்கம் இல்லீகலாக தான் உருவாக்கப்பட்டது. ஆனால் என்னப்பா பண்ணுறது, இப்போ தான் வந்து அவர் முதலமைச்சர் ஆயிட்டார், 2 வருஷம் ஆயிடுச்சு, இப்போ எங்களால் ரிவர்ஸ் பண்ண முடியாது. இது எவ்வளோ ஒரு கேவலமான வந்து தீர்ப்பு பாருங்க.
இல்லை, இப்போ அவங்க கிட்ட தானே பெரும்பான்மை இருக்கு. இப்போ எம்எல்ஏக்களை கூப்பிட்டாங்க, பெரும்பான்மை இருக்கு.
அந்த பெரும்பான்மையை உருவாக்குனதே இல்லீகல்னு சொல்லியாச்சு.
ஓகே.
அப்போ உச்சநீதிமன்றத்தின் படியே 2.5 ஆண்டுகளுக்கு மேலே மகாராஷ்டிராவில் சட்டத்துக்கு புறமான அரசாங்கம் தான் நடந்துகிட்டு இருக்கு. எப்படி நீங்கள் வந்து ஒரு உச்சநீதிமன்றமாக எப்படி நீங்கள் வந்து சட்டத்துக்கு புறமான அரசை வந்து நீடிக்க விட்டுருக்கீங்க அப்படிங்கிறதே ஒரு பெரும் அவலம். அதுதான் நம்ம சொல்கிறோம். இப்போ அதை வச்சுக்கிட்டோம் இவங்க வந்து ஒரு லெஜிட்டிமேட் அரசு மாதிரி வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தாலும் நாங்கள் ஒரு லெஜிட்டிமேட் அரசு, நாங்கள் வந்து இவ்வளோ சேவைகள் பண்ணியிருக்கோம், உங்களை வந்து என்ன சொல்கிறது அயல் நாட்டவர்கிட்ட வந்து பாதுகாக்கிறோம், எங்கள் பாகிஸ்தான் தீவிரவாதிகள்கிட்ட வந்து பாதுகாக்கிறோம் அப்படின்னு இவங்க பிரச்சாரம் பண்ணுறதே ஒரு வெட்கக்கேடு. இப்போ மகாராஷ்டிராவில் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, பிஜேபி வந்து எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா அது தன்னை வந்து மறு உருவாக்கம் செஞ்சுக்கிச்சு. பார்ப்பனர்களின் கட்சி அப்படின்னு அறியப்பட்ட பிஜேபி ஒரு காலகட்டத்துக்கு மேலே அது ஓபிசி கட்சியாகவும் தலித்துகள் பழங்குடியினர் உள்ளடக்கிய கட்சிகளாகவும் மாறுது இல்லையா? அப்போ மகாராஷ்டிராவில் வந்து அப்படி நம்ம ஃபஸ்ட் அப்படி புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது மகாராஷ்டிரா, ஹரியானா, உத்தரப்பிரதேஷ் எல்லாம் வடக்கணுங்கடா அப்படின்னு பார்க்குற ஒரு போக்கு இருக்குது. ஆனால் மகாராஷ்டிராக்கும் உத்தரப்பிரதேஷ் பீகார் அரசியலுக்கும் 180 டிகிரி ஆப்போசிட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து கம்ப்ளீட்டாக வேறு. ஏன் அப்படின்னா, இப்போ பீகார்லேயோ இல்லை உத்தரப்பிரதேஷ்லேயோ பார்ப்பனர்கள் கட்சி அப்படின்னா பாஜக கிடையாதுங்க. பார்ப்பனர்களின் கட்சி அப்படின்னா அது காங்கிரஸ் தாங்க. ஏன்னா அந்த காலத்துலேருந்தே அந்த சுதந்திர போராட்டத்துலேருந்தே நான் இப்போ மெத்த படித்தவங்க, இந்த சமூகத்தில் உயர்நிலையில் இருக்கவங்க எல்லாம் காங்கிரஸில் தான் இருந்தாங்கன்றனால காங்கிரஸ் வந்து பார்ப்பனர்கள் கட்சி. ஆனால் மகாராஷ்டிராவில் எப்படி இருந்திருக்கு அப்படின்னா, அது பெரும்பாலும் மராட்டாக்களின் கட்சியாக இருந்திருக்கு. பார்ப்பனர்களின் கட்சிங்கிறது பிஜேபி தான். அங்கே வந்து அந்த சித்பவன பார்ப்பனர்கள், தேசத பார்ப்பனர்கள் இவங்களோட கட்சி தான் பிஜேபி. இப்போ சொல்லணும்னா இந்த கடைசி 2-3 சிஜிஐகள், அதாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகள் சந்திரசூத், போப்டே, லலித் எல்லாருமே மகாராஷ்டிராவை சேர்ந்த பார்ப்பனர்கள். அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பிஜேபிக்கு அவங்களுக்கு எவ்வளோ நெருக்கமாக இருந்திருக்கணும். அதை விட்டுருவோம். இப்போ இந்த பார்ப்பனர்களை தாண்டி மராட்டாக்களை இவங்க பிடிச்சாங்க, காங்கிரஸ் பிடிச்சிட்டாங்க. சிவசேனா அது ஒரு செக்ஷன் ஆஃப் பார்ப்பனர்களையும் மராட்டாக்களையும் பிடிச்சிருக்கு. என்சிபி மராட்டா கட்சி தான், அது கட்சியே மராட்டா கட்சி தான். இப்படி இருக்கும்போது எப்படி தன்னை வந்து இந்த சூத்திரர்களின் கட்சியாக்குவது அப்படிங்கிறதுக்கு பிஜேபி என்ன பண்ணுதுன்னா, MDV அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து 90களுக்கு பிறகு ஃபார்ம் பண்ணுது. MDVனா மலி, தங்கார், வஞ்சாரி அப்படின்னு சொல்கிற 3 சாதிகள். மலி அப்படிங்கிறவங்க வந்து தோட்டக்கார சாதியை சேர்ந்தவங்க. அப்புறம் வந்து தங்கர் அப்படிங்கிறவங்க வந்து ஆடு மேய்ப்பவர்கள். அப்புறம் வந்து அந்த வஞ்சாரி அப்படின்றவங்க ஒரு ட்ரைபல் கம்யூனிட்டி. இப்படி ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணுறாங்க. எப்படி இப்போ உத்தரப்பிரதேசில் பார்த்தீங்கன்னா யாதவர்களை விட்டுட்டு, ஏன்னா முலாயம் சிங் கட்சி வந்து யாதவர்களை பிடிச்சிக்கின்னு யாதவர்கள் அல்லாத ஓபிசிகள். அதே போல் வந்து பீகாரில் பார்த்தீங்கன்னா யாதவர்கள், அப்புறம் நிதிஷ்குமார் குர்மியை பிடிக்கிறாருன்னு இந்த சாதிகள் இல்லாத ஓபிசிகள். மாயாவதி வந்து ஜாத்தவ் அப்படிங்கிற தலித் சாதியை கைக்குள்ளே வச்சிருக்கிறாங்கன்னா அது இல்லாத பிற தலித் சாதிகள் இருக்கு இல்லையா? அதே போல் இவங்களும் இந்த அலையன்ஸை வச்சுக்கிட்டு நான் மராட்டா ஓபிசிஸ், ஏன்னா மராத்தா வந்து இன்னும் ஓபிசியில் சேர்க்கப்படலை, அதுவே ஒரு பெரிய கோரிக்கை இருக்குது. அதே போல் இவங்க எந்தெந்த மோஸ்ட்லி வந்து தலித்ஸு, முஸ்லீம்ஸு, ட்ரைபல் ஓட்டெலாம் இன்றைக்கி வந்து இந்தியா கூட்டணி பக்கம் வந்து கன்சால்டேட் ஆயிருக்கு. அப்போ அது இல்லாத நபர்களை தான் அவங்க வந்து டார்கெட் பண்ணுறாங்க. இப்போ அதில் ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, மராட்டா ரிசர்வேஷனுக்காக பெரிய போராட்டம் வருது. அது வந்து ஒரு இக்கட்டில் வந்து பாஜகவை தள்ளுது. ஏன்னா மராட்டா வந்து ஓபிசிக்கு உள்ளே கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி 2014 கோரிக்கை இருந்தது. அந்த கோரிக்கையே வந்து இவங்க நிறைவேற்றணும்னு வேறு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் நிறைவேற்றலை. அது கவுண்டராக பிஜேபி என்ன பண்ணுது அப்படின்னா, மராட்டாவை வந்து நேரடியாக, மராட்டாக்களை வந்து நேரடியாக வந்து டீல் பண்ணாமல் ஓபிசிகளில் ஒரு பிரச்சனை கிளப்பிவிடுது. அது என்ன பிரச்சனை அப்படின்னா, மராட்டாக்களை நீங்கள் ஓபிசிகளை கொண்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஓபிசி ரிசர்வேஷனை நீர்த்து போக செய்கிறீங்க. இப்போ எப்படி இங்கே 10.5% ரிசர்வேஷன் கொடுத்தோன்னே அதற்கு எதிராக கீழே முக்குலத்தோர் மற்ற எம்பிசி சாதிகள் எல்லாம் வந்து ஒன்று திரட்டினாங்களோ, அதே போல் வந்து அங்கே மராட்டாக்களுக்கு எதிராக ஓபிசியை திரட்டுற ஒரு முயற்சி. ஆனால் இதுலேயும் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, சில ஓபிசி சாதிகள், குறிப்பாக விதர்பா ரீஜனில் இருக்கிற விதர்பா, மராட்வாடா, இதுதான் ரெண்டு தான் பெரிய ரீஜன். இந்த ரீஜனில் இருக்கிற ஒரு ஓபிசி சாதி ரொம்ப வருஷமாகவே எஸ்டி ஸ்டேட்டஸ்க்கு எங்களை கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில எம்பிசி சாதிகள் வந்து எஸ்டி ஸ்டேட்டஸ் கேட்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் பல எஸ்டி சாதிகள் பட்டியலில் இருக்கிற எஸ்டி சாதிகளுக்கு நீங்கள் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா எம்பிசின்னு தான் தருவாங்க. எஸ்டி சர்டிஃபிகேட் வாங்குறதுக்குள்ளே உயிர் போயிடும் அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி பிரச்சனைகள் நிலவுது. அது ஓபிசிகளுக்குள்ளேயே பிஜேபி மத்தியில் வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுது. இப்போ இது என்ன, இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா பிஜேபி வந்து 152 இடத்துல கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. அங்கே வந்து 40 ஓபிசிகளையும் 44 மராட்டாக்களையும் வந்து ஃபீல்டு பண்ணுறாங்க ஓபிசி. அப்போ எந்த அளவுக்கு இறங்கி சோஷியல் இன்ஜினியரிங் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஏக்நாத் ஷிண்டேவையும் சரத்பவாரையும் வச்சிருக்கிறதுனா ரெண்டு பேரும் மராட்டாக்கள். எல்லா மராட்டா தொகுதிகள்லையும் போய் அவங்கள வந்து பிரச்சாரம் பண்ண வைக்கிறது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இங்கே வந்து மராட்டாக்களுக்குள்ளேயே இவங்களுக்குள்ளே இந்தியா பிளாக்குள்ளே ஒரு சலசலப்பு ஏற்படுது. அதனால வந்து யாருக்கு சீட்டு தருது? பல இடங்களில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்க்கு சீட்டு வரணும் அப்படிங்கிற இடத்துல என்சிபி சீட்டு கேட்குது, என்சிபி சீட்டு வரணுங்கிற இடத்துல சிவசேனா கேட்குது. அப்போ இவங்களே இவங்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுறது. ஏன்னா சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, இந்த மராட்டா குடும்பங்களில் மாமா வந்து பிஜேபி கேண்டிடேட்டு, மச்சான் வந்து காங்கிரஸ் கேண்டிடேட்டு, இன்னொருத்தன் பார்த்தா என்சிபி கேண்டிடேட், இப்படியெல்லாம் இருக்கிற இடங்கள்லாம் வந்து ரொம்ப குழப்பமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் இங்கே வந்து ஏன் வந்து நம்மளுக்கு இந்தியா கூட்டணிக்கு ஓரளவுக்கு ஃபேவர் ஆகுது அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா, மகாராஷ்டிரா மக்களுக்கு தங்களுக்கு துரோகம் இழைத்து விட்டார்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப பிரதானமான ஒரு உணர்வாக இருக்குது.
இப்போ அங்கே இந்தியா கூட்டணின்னு புரிஞ்சுக்க முடியுமா? இப்போ இங்கே இந்தியா கூட்டணியில் இந்திய அளவில் ஒரு முக்கியமான நபராக பார்க்கப்படுகிறவர் திருமாவளவன் அவர்கள், தலைவர். இப்போ அவர் எத்தனை போயிட்டு அவர் வந்து ஆர்ஜேடி கூட கூட்டணி போயிட்டு அங்கே தனியாக நிற்கிறாரு. இப்போ அது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாதா? இல்லை அங்கே காங்கிரஸ் கூடவோ சிவசேனாவோ கூடவோ தானே விசிகா வந்து இணைந்திருக்கணும். ஏன் அந்த இடத்துல மட்டும்? இப்போ தமிழ்நாட்டில் வந்து பாஜகவை எதிர்க்க ஒன்றிணைகிற கட்சிகள் அங்கே ஏன் வந்து தனித்தனியாக நிற்கிறாங்கன்ற கேள்வி என்பதில்.
இல்லை, அதுக்கு நியாயமான கேள்வி தான். அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இப்போ வந்து ஜார்க்கண்ட்லேயே கூட சிபிஐ எம்எல் இருக்குது, அதாவது மார்க்சிய லெனினோட விடுதலை லிபரேஷன் கட்சி இருக்குது. அவங்களும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவும் ஃப்ரெண்ட்லி ஃபைட் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே,
ஒரு சில இடங்களில் ரெண்டு பேருமே கேண்டிடேட்ஸை ஃபீல் பண்ணுவாங்க, ஒரு சில இடத்துல விட்ரா பண்ணிக்கிட்டாங்க அவங்க. அதே போல் இங்கே எப்படின்னா விசிகா வந்து ஒரு சில இடத்துல மட்டும் கேண்டிடேட்டை ஃபீல்டு பண்ணுது, அங்கே வந்து பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தாதுன்னு அவங்களுக்கும் தெரியும். இப்போ இங்கே வந்து இந்தியா கூட்டணி எப்படின்னாலும் இங்கேயும் ஆப்பெல்லாம் நிற்பாங்க தெரியும்ல, ஆம் ஆத்மி பார்ட்டி கர்நாடகாவில் நிற்பாங்க, தமிழ்நாட்டிலையும் அங்கங்கே நிற்பாங்க, சமாஜ்வாதி பார்ட்டி இங்கே இருக்குது, அவங்க பிஎஸ்பி இருக்கிறாங்க.
பிஎஸ்பி இருக்காங்க.
இல்லை, இப்போ பிஎஸ்பி இந்தியா கூட்டணி இல்லை, நான் இந்தியா கூட்டணியில் இருக்கிற பார்ட்டிகளே சொல்கிறேன், அவங்களே இங்கே நிற்பாங்க.
ஓகே,
இங்கே பெரிய சேதாரம் ஏற்படுத்தாது. ஆனால் ஏன் நிற்கிறாங்க அப்படின்னா இங்கே ஸ்ட்ரென்த்தை ப்ரூவ் பண்ணி காட்டுறதுக்கு நிற்பாங்க. அதாவது இப்போ விசிகாவை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அவங்க வந்து எங்கே ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அங்கே நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாலும் நாங்கள் ஜெயிப்போம். தமிழ்நாட்டில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாலும் எங்களுக்கான ஸ்ட்ரென்த்தை நாங்கள் ப்ரூவ் பண்ணி காட்டிட்டோம். ஸோ அதனால் இது எங்களுக்கு நிலைநிறுத்தப்பட்ட இடம். இப்போ மற்ற மாநிலங்கள்லாம் அது கர்நாடகாவோ மகாராஷ்டிராவோ நாங்கள் எக்ஸ்பேண்ட் ஆக பார்க்குறோம், ஒரு ஆல் இண்டியா தலித் பார்ட்டியாக உருவெடுக்க பார்க்குறோம். அப்படின்னு இருக்கும்போது நாங்கள் அங்கேயும் தேசத்துக்காக ஊட்டு தரோம் ஊட்டு தரோம்னு சொல்லிட்டு நாங்கள் இது பண்ணுறதுக்கு பதிலாக அங்கே எங்கள் ஸ்ட்ரென்த்தை ப்ரூவ் பண்ணிட்டோம்னா அடுத்த முறை வேணால் நாங்கள் உங்களுக்கு எங்கள் பலத்தை கொண்டு உங்களை வந்து பலம் சேர்ப்போம் இல்லையா. இப்போதைக்கு ஒரு பார்ட்டியாக வளர்றதான் எங்களுக்கு ப்ரியாரிட்டி. இது வந்து கர்நாடகாவில் நிற்கிறாங்க.
ஆந்திராவில் நிற்கிறாங்க, கர்நாடகாவில் நிற்கிறாங்க, கேரளாவில் நிற்கிறாங்க.
இது வந்து ஒரு ஸ்மூத் ஸ்ட்ராட்டஜி தான். எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ குரூஷலாக இருக்கிற இடத்தெல்லாம் வந்து இந்தியா கூட்டணியை கூப்பிட்டு பேசிடுவாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்குது, கர்நாடகாவில் வந்து கடைசி நேரத்தில் வந்து எம்பி கேண்டிடேட் வந்து 2 கேண்டிடேட்டை விட்ரா பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி குரூஷியல் இடத்தெல்லாம் விட்ரா பண்ணிடுவாங்க, மற்ற இடத்துலலாம் கட்சி
இப்போ சிவசேனா காங்கிரஸ் கூட சேர்ந்துன்னா இன்னும் வந்து ஒரு பொட்டன்ஷியலான ஃபைட்டாக இருக்கும்ல அது.
இல்லை. அதுதான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் பொட்டன்ஷியலாக வலு இருக்கோ அங்கெல்லாம் வலு சேர்த்துருவாங்க, அங்கெல்லாம் கேண்டிடேட்டை விட்ரா பண்ணிட்டு இவங்களே போய் பிரச்சாரம் பண்ணிடுவாங்க. எங்கெல்லாம் வலு சேர்க்கல, ஆனால் ஏன் வலுவை நான் ப்ரூவ் பண்ணிக்கணும், இப்போதைய கட்சியாக வளரணும் அப்படிங்கிற இடத்தெல்லாம் அவங்க ஃபீல்டு பண்ணுவாங்க. இதுதான் வந்து ஒரு கட்சி ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்துக்கு போகும்போது ஒரு சரியான ஸ்ட்ராட்டஜியாகவும் நான் நினைக்கிறது.
இப்போ ஏன் தேர்தலை வந்து தள்ளி நடத்துகிறாங்க? இப்போ ஹரியானா, ஜம்மு காஷ்மீர்ன்றது ஒரு சின்ன சின்ன இடங்கள் தான், அதோட சேர்த்தே இதை நடத்திருக்கலாம். மகாராஷ்டிராவிலேருந்து ஏன் தள்ளி நடத்துகிறாங்க அந்த தேர்தலை?
ஒன் நேஷன் ஒன் தேர்தல்னு சொல்கிற இவங்க தான் ஒரே தேர்தலை 9 பேர்ஸில் நடத்துகிறாங்க. அந்தளவுக்கு தான் வந்து மட்டமாக இவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, பிரித்தாலும் சூழ்ச்சி. என்ன அப்படின்னா, இவங்க வந்து ஸ்ட்ராட்டஜியை ஒர்க் அவுட் பண்ணுறது. இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீரில் சில இது தோத்துருச்சு. ஈவன் ஹரியானாலே பார்த்தீங்கன்னா ஹரியானாலேயும் இவங்க வந்து எதிர்பார்த்த விக்டரி அப்படிங்கிறது வரலாங்கிறது இன்னொன்று வந்து அங்கேயே ஒரு மாதிரி போங்காட்டம் ஆடி தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. நீங்கள் இன்னும் எலெக்ஷன் கமிஷனில் கம்ப்ளைண்ட்டுகள் இருக்குது. 8 ஓட்டில் 30 ஓட்டெல்லாம் கேண்டிடேட்ஸ் ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்னும் போது உங்களுக்கு சந்தேகம் எழுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஹரியானா தேர்தல் வந்து 10 முறை ரேலி பண்ணார், இந்த முறை 4 முறை தான் ரேலி பண்ணார். ஏன் அப்படின்னா அவர் ஒட்டுமொத்தமாக நாடு முழுக்க 2024 தேர்தல் பண்ண இடங்கள்ல 50%க்கு மேலே ஒரு 52% 54% சீட்டுகள் தோற்று போச்சு. மகாராஷ்டிராவில் 3ல் 2 தொகுதிகள் தோத்துருக்கு. அவர் எங்கெங்கெல்லாம் போய் மகாராஷ்டிராவில் பிரச்சாரம் பண்ணாரோ 3 தொகுதியில் 2 தொகுதி தோத்துருக்கு அப்படின்னும் போது நம்மளுக்கு ஸ்ட்ராட்டஜியில் பெரிய அடி வாங்குது. அப்போ பிரித்து பிரித்து வச்சா தான் ஏதாச்சும் ஒன்று ஸ்லிப் பண்ணா. இப்போ ஹரியானாவில் ஜெயிச்சாங்க, அதனால் அவங்க நல்லதாக போச்சு. ஒருவேளை தோத்துருந்தா இன்னும் மகாராஷ்டிரா ஜார்க்கண்டில் வேறு ஏதாவது ஒரு குளறுபடிகளை பண்ணியிருப்பாங்க. 400 சீட்டு வாங்கிட்டா கான்ஸ்டியூஷனை திருத்திடுவோம்னு யூபியில் பேசுறது மகாராஷ்டிராவில் இருக்கிற தலித்துகள் மத்தியில் ஃபுல்லாக ஓட்டு ஸ்வைப்பு காலி, ஓட்டு ஃபுல்லாக போயிடுச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம வந்து ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே உணவு, ஒரே மொழி, ஒரே மதம் எல்லாம் சொல்கிறோம். ஆனால் ஒரே ஸ்ட்ராட்டஜி போட்டால் நம்மளுக்கு நக்கிட்டு போயிடுது. அதனால் என்ன பண்ணலாம்னா, இப்போ கூட மகாராஷ்டிரா தேர்தலில் பாருங்களேன், என்ன தெரியுங்களா பெரிய வந்து டிஸ்அட்வான்டேஜாக இருக்குது. யோகியை கூட்டு வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க. அந்த ஆள் திருப்பி திருப்பி என்ன பேசுகிறாருன்னா, நம்ம வந்து ஒன்றா இல்லைன்னா நம்மளை வந்து முடிச்சிருவாங்க அயல் நாட்டுக்காரங்க அதுன்னு இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரங்களை பண்ணிக்கிட்டே இருக்காரு. அது வந்து ஏத்தாப்பில் இருக்கிற அன்னைக்கு கன்சல்டேட் பண்ணுது. அப்போ இந்த ஸ்ட்ராட்டஜியெல்லாம் ஒன்றா வந்து ஒன்று இன்னொன்று கலைச்சி விட்டுறக்கூடாதுன்னு பிரித்து பிரித்து நடத்துகிறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம்.